வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம காய்கறி கதம்ப சாம்பார் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் கடுகு, உளுந்தம்பருப்பு, கால் ஸ்பூன் ஜீரகம் எல்லாம் போட்டு எண்ணெயில் நல்லா வெடிக்க விட்டு ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் முழுசாக உரித்து போட்டு அதையும் நல்லா வதக்கி ஒரு தக்காளியும் போட்டு நல்லா வதக்குங்க. வதக்குனதுக்கப்புறம் ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் பொடியும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி பெருங்காயத்தூள் போட்டு நல்லா வதக்குனதுக்கப்புறம் பூசணிக்காய் கட் பண்ணி தோல் சீவி ஒரு கப் அதில் சேர்த்து வதக்குனதுக்கப்புறம் ரெண்டு கத்திரிக்காய் ஒரு முருங்கைக்காய் போட் கட் பண்ணி அதையும் போட்டு நல்லா கிளறி அது ஓரளவு ஒரு பதம் வந்ததுக்கப்புறம் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தான், சாம்பார் தூள் சேர்க்கலை. ஒரு மூணு ஸ்பூன் அளவு பரபரன்னு தூவி அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கிளறி விட்டு அதுக்கப்புறம் ஒரு கப் பச்சை தண்ணியை தூக்கி அதை தலையில் கொட்டி நல்லா சமப்படுத்தி பத்து நிமிஷம் மூடி வேக வைங்க. இது நார்மலாக எல்லோரும் செய்கிற சாம்பார் தான், இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், வித்தியாசமான டேஸ்ட்டில் இருக்கும். அதுக்கு நான் புளியெல்லாம் ஊற்றலை. பத்து நிமிஷம் மூடி ஊ வச்சதுக்கப்புறம் ஓரளவு அரை வேக்காடு வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் ஏற்கனவே குக்கரில் நூற்றம்பது கிராம் துவரம்பருப்பு, மஞ்சள் பொடி, பெருங்காயத்தூள், வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, கால் ஸ்பூன் நெய் எல்லாம் சேர்த்து நல்லா வேக வச்சு பதமாக மசிச்சு வச்சுருக்க பருப்பு தண்ணியையும் தூக்கி அதில் ஊற்றுங்க. பருப்போடு தான், எங்கள் பாட்டி பருப்பு தண்ணின்னு சொல்லுவாங்க, அதுக்கு பேர். பருப்பு கடைசலையும் அதில் தலையில் தூக்கி ஊற்றி நல்லா மூடி போட்டு ஒரு சேறு வரைக்கும் நல்லா கொதிக்க வைங்க. எல்லா காய்கறியும் சேர்ந்து வெந்ததுக்கப்புறம் ஓரளவு முக்கால் பதத்துக்கு நான் ஒரு சின்ன சைஸு மாங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா முழு வேக்காடு வேகிறதுக்கு நல்லா மூடி போட்டு வேக வச்சிங்கன்னா சாம்பார் ரெடி. இதுக்கு சைடிஷ்ஷே தேவையே இல்லை. எனக்கு இருக்க பசிக்கு நான் எப்போ குழம்பு கொதிக்கும் சோத்தை போட்டு ஒரு வெட்டு வெட்டுவோம்னு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். எங்களோட சண்டே ஸ்பெஷல் இன்றைக்கி இதுதான். ஃபைனலாக கொத்தமல்லி தலையை அதில் தூக்கி போட்டு தூவி விட்டு ஒரு கிளறு கிளறி ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் மூடி வச்சு வேக வச்சு சுட சுட சோத்தை போட்டு தட்டில் இந்த காய்கறி குழம்பையை மிக்ஸ் பண்ணி ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். உண்மையிலுமே இன்றைக்கி நான் வச்ச சாம்பார் தானேன்னு எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. இந்த அளவுக்கெல்லாம் நான் வந்து பொறுமையாக வச்சதே கிடையாது, இன்றைக்கி தான் வச்சேன். எல்லா காய்கறியும் சேர்த்து எல்லா அல்டிமேட் டேஸ்ட்டில் எந்த சைட் டிஷ்ஷுமே தேவையில்லாமல் எல்லா குழம்பையும் அள்ளி ஊற்றி பரப்பி மாங்காய் பீஸு இருக்கிற காயெல்லாம் போட்டு சாப்பிட்டேன், நல்லா இருந்துச்சு. நீங்களும் இதே மாதிரி முயற்சி பண்ணி ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். வணக்கம்.